அஞ்சு ரூபாய் டாக்டர் என்று வடசென்னை மக்களால் போற்றப்பட்ட டாக்டர் ஜெயச்சந்திரனின் எழுபத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா வண்ணாரப்பேட்டையில் தற்போது கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு நேதாஜி சமூக சேவை இயக்க டிரஸ்ட் சார்பில் நடைபெற்று வரும் இந்த விழாவிற்கு அதன் பொதுச் செயலாளர் வன்னியராஜன் தலைமை தாங்கினார். டாக்டர் ஜெயச்சந்திரனின் பிறந்த நாளையொட்டி நடைபெற்ற இரத்த தானம் மற்றும் கண்தான முகாம்களை டாக்டர் சரத் ஜெயச்சந்திரன் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கானவர்கள் மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொண்டனர். அவர்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐம்பது பேருக்கு ராஜஸ்தான் காஸ்மோ கிளப் சார்பில் இலவசமாக கண் மருத்துவ அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இரத்த தான முகாமில் ஐம்பத்தி ஒன்பதாவது முறையாக பங்கேற்ற பங்கு குங்ஃபூ மாஸ்டர் விசாகபதி இரத்த தானம் மூலம் தனது உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக்கொள்ள முடிகிறது என்றும் புதிய இரத்தம் தானாக தன்னுடைய உடலில் உருவாகிறது என்றும் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பாஜகவின் திருவொற்றியூர் தேர்தல் பொறுப்பாளர் ராமையா, இந்திய மீனவர் சங்க தலைவர் எம் டி தயாளன், மணலி புதுநகர் ஐயா வைகுண்டர் கோவில் தர்மபண்ட தலைவர் தங்கப்பழம், உயிர்த்துளி அமைப்பின் தலைவர் அசோக்குமார், கிளாசிக் அமைப்பின் தலைவர் ராஜேஷ், தமிழ்நாடு அமைப்பு சாரா சாலையோர வணிகர்கள் தொழிலாளர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் வடிவேலன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். ஆ சொல்லு.
என் பேர் விசாகபதி.
நான் வரணும்பா.
நான் நேதாஜி சமூக சேவை மூலயமா வந்து நிறைய வாட்டி பிளட் கொடுத்துருக்கேன். முத முதல்ல நான் பிளட் கொடுக்கும்போது வந்து நேதாஜி சமூக சேவையில் வன்னியராஜ்ன்றவர் வந்து செயலாளர், அவர் தான் எனக்கு சொன்னார், இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நீங்கள் போய் பிளட் கொடுக்கணும்னு சொன்னார். அப்போ தான் முதல் தடவையாக நான் போய் பிளட்டு கொடுத்தேன். அதுக்கப்புறம் ரெகுலராக நான் பிளட் டோனர் நான் ரெகுலராக கொடுத்துருக்கேன். நான் இப்போ ஐம்பத்தி ஒன்பதாவது வாட்டி கொடுக்குறேன். என்னுடைய ஃபிட்னஸுக்கு காரணம் வந்து நான் குங்ஃபூ மாஸ்டர். நான் நான் எல்லா பசங்களையும் நல்லா ஃபிட்னஸ் ரெடி பண்ணி என் மாணவர்கள் எல்லாருமே பிளட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நான் கொடுக்குறது ஐம்பத்தி ஒன்பதாவது தடவை பிளட். அது நான் பிளட்டு கொடுக்கறதுனால எனக்கு வந்து புது பிளட்டு எனக்கு வந்து உற்பத்தி ஆகுது. இப்பயும் என்னால் வந்து ஃபார்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீட் ரன்னிங்லாம் பண்ண முடியுது. பிளட்டு நான் ரெகுலராக கொடுத்துட்டு இருக்கேன். பிளட்டு கொடுத்தா எல்லாரும் டல்லாயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க, ஆனால் அப்படிலாம் இல்லை. பிளட்டு கொடுத்துட்டு நம்ம உடற்பயிற்சி பண்ணோம்னா நம்ம ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க முடியும். இன்னொன்று, எனக்கு இங்கே நான் ஐம்பதாவது வாட்டி பிளட்டு கொடுக்கும்போது எனக்கு இங்கே நேதாஜி சமூக சேவையிலேயே வந்து என்னை ஒரு வெள்ளி காயின் கொடுத்து என்னை பாராட்டினாங்க. எல்லாமே அதாவது காவேரி ட்ரிபிள் எம் ஹாஸ்பிட்டலு இந்த மாதிரி, அதாவது பைபாஸ் பண்ண பேஷண்ட்டுக்கெல்லாம் நான் பிளட்டு கொடுத்துருக்கேன். அங்கேருந்து எனக்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் எனக்கு பர்த்டேக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்லுவாங்க. நான் பிளட்டு கொடுத்த இடங்கள் எல்லா இடத்துலேருந்தும் எனக்கு வந்து வாழ்த்து வரும்.
நம்ம ஜெயச்சந்திர டாக்டருடைய விழாவில் ஒவ்வொரு விழாவிலையும் நான் வந்து பிளட்டு கொடுப்பேன். இப்போ இந்த இந்த வருஷம் வந்து அவங்களுடைய மனைவி இறந்துட்டாங்க. அவங்களுடைய இதனால கொஞ்சம் இந்த இந்த வருஷம் ரெண்டு மாதம் தள்ளி வச்சுருக்காங்க இந்த ஃபங்க்ஷனை. நான் எப்பயுமே கேம்பில் ஒரு வாட்டி கொடுப்பேன். அது இல்லாமல் வந்து ரெண்டு வாட்டி வந்து பேஷண்ட்டுக்கு போய் பிளட்டு கொடுப்பேன். வருஷத்தில் ஒரு மூணு வாட்டி பிளட் கொடுப்பேன்.